வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கான வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Shanthi Sudhan from Malaysia, Ranjitha from Kerala, Mahishalini Madurai, Selvam Malar from Theni, Rithik Magizhini from Theni, Mani Mahesh, Chandru from Chittoor, Sivakami Velmurugan, Selvi Mahesh Eswaran from Theni, Selvi Maheswaran, Aparna from Tiruppur, Kokila Rangasamy from Sri Lanka, Kokila Srinivasan from Tirunelveli, Shobana from Ambur. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கு அல்ல ஆசைப்பட நீங்கள் பண்ண வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல். கடைசியாக கேட்க போகிற கேள்வி சரியான பதில் முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போகலாம். ஆ வாங்க வாங்க, அங்கே உட்காருங்க, அங்கே உட்காருங்க. டேய் டேய் இங்கே வாடா கருப்பு, இங்கே வா.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எங்க குடும்பம் வரலையா?
அவங்களாம் முன்னாடியே வந்துட்டாங்கம்மா. நான் சித்த வேலை இருந்தது, கோயில் வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
சரி சரி வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஐயா இன்னும் வரலையா என்ன?
அவரா? இந்த இங்கதான் பக்கத்துல தான் இருக்காரு, வந்துருவாரு வந்துருவாரு, நீங்க போய் உட்காருங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
வர்றவங்கெல்லாம் டேய் கருப்பு இங்க வாடா.
சொல்லுங்கம்மா.
டேய் ஐயா எங்கடா, இன்னும் ஆளே காணோம்.
அவர் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாருமா. இந்நேரம் வந்திருக்கணும், ஆளை காணோம்.
இப்பதான் ஒரு கோயிலுக்கு போவாரா? எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்கடா, எல்லாரும் ஐயாவை தான் கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
வந்துருவாரு வந்துருவாருமா.
சரி சரி, ரூம்ல போய் பாண்டி தயாராயிட்டானான்னு பாரு. அடுத்தது ஐயர் வேற மேடை கூப்பிட்டுருவாரு.
சரிம்மா பாக்குறேம்மா. நீங்க ஏதாவது குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வரட்டா?
எனக்கெல்லாம் ஒண்ணு வேணாம், வந்தவங்களை கவனி. போ போ போ,
சரிம்மா, நான் போய் பாண்டிய ரெடி ஆயிட்டாரான்னு பாத்துட்டு வரேன்.
சீக்கிரம் போ, மச மசம் நடக்காத. இன்னும் இந்த மனுஷனை காணமே, எம்புட்டு நேரம் ஆச்சு. ஆ அந்த ஜாமான் எடுத்து மேடை மேல வைங்க. ஆ ஐயர் கேட்பாரு. ஆமா ஆமா, விளக்கேத்துங்கம்மா.
பார்வதி,
ஏங்க எம்புட்டு நேரம், உங்களுக்காக எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கிறது. ஆ ஏங்க இவ்வளவு நேரம்? நம்ம மகன் கல்யாணத்துக்கு நீங்களே லேட்டா வரலாமா?
ஏய் நான் அங்க கோயில் வரைக்கும் போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு அங்க பூஜைன்னு தெரியும்ல, அப்புறம் கேள்வி கேக்குறேன்.
அதெல்லாம் சரிதாங்க, அப்புறமா பாத்துக்க வேண்டியதானே. கல்யாணம் முடிச்சோன்னே அவங்க தான் கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல பூசாரி நகை வாங்குறதுக்கு, அப்ப பாத்துக்க வேண்டியதானே. நீங்க எதுக்கு அலையறீங்க?
அது இல்லடி, எதுக்கும் நம்ம ஒரு எட்டு போய் பாத்துட்டு வரணும்ல, வேலை எல்லாம் சரியா நடக்குதான்னு.
வந்தவங்க எல்லாம் உங்களை தான் கேக்குறாங்க, ஐயா எங்க ஐயா எங்கன்னு. நான் என்னத்த பதில் சொல்றது?
சரி சரி, அதான் இப்ப வந்துட்டேன்ல. ஆமா, எல்லா வேலையும் முடிஞ்சுட்டா?
ஆயிட்டே இருக்கு, ஒன்றும் புரியலங்க. ஐயர் வேற ஜாமான்லாம் கேட்குறாரு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் பாண்டியும் தமிழும் ரெடி ஆகணும், அவ்வளோதான்.
சரி சரி, ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கா சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்தவங்களை வரவேற்று உட்கார வைங்க, அது போதும். எல்லாரும் உங்களை தான் தேடுறாங்க.
ஏ எனக்கு என்ன கல்யாண மாப்பிள்ளையா நானா? ஏன் என்ன எதுக்கு தேடணும்? பாண்டி தானே கல்யாண மாப்பிள்ள.
ம் சொல்லுவீங்க சொல்லுவீங்க, பாண்டியை விட உங்களை தான் எல்லாரும் கேட்குறாங்க. நீங்கள் தான் இந்த கல்யாணத்தில் முன்னாடி நின்று நடத்தணும்னு இந்த ஊரே நினைக்குது. நீங்கள் என்னமோ இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி சரி விடு, அதான் வந்துட்டேன்ல.
இன்னும் வெறும் தமிழோட குடும்பத்துலேருந்து யாருமே வரலங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
ஏங்க என்னங்க இப்படி கேட்குறீங்க? அவங்களும் முக்கியம் தானே, அவங்க வரணும். இன்னும் ஆளை காணோம். அப்புறம் அவங்க வந்தா பட்டும் படாமல் பேசாமல் இருக்காதீங்க சொல்லிட்டேன். வாங்க நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க.
இங்க பார் பார்வதி, நீயும் பாட்டி ஆசைப்பட்டதுனாலதான் அந்த கல்யாணத்துக்கு வந்து நிக்கிறேன். தேவையில்லாதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத.
அப்படி இல்லைங்க, உங்க கோவம்லாம் எனக்கு புரியுதுதான். ஆனால் நாலு பேர் முன்னாடி அவங்கள எதுவும் அசிங்கப்படுத்திடாதீங்க, பாவம். தமிழ் செல்விக்கு மனசு சங்கடமா போயிடும், அதான் சொல்றேன். வந்தவங்களை வாங்கன்னாது சொல்லுங்க, சரியா?
இங்க பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. நீ போய் வேலையை பாரு.
ஏங்க அவங்க வராங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. அடடே வா லதா, வா. வாங்கண்ணே, வாங்க பாட்டியம்மா, வா இசை.
ஆ வரோம். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இவர் ஒண்ணு என்ன இம்பிட்டு நேரம்? உங்க வீட்டு கல்யாணத்துக்கு இம்பிட்டு நேரம் ஆகுமா?
அது ஒண்ணும் இல்லம்மா, வர வழியில கோயில் திருவிழாவா, ஒரே கூட்டம், அதான் இம்பிட்டு நேரம்.
இசை நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
இன்னும் இல்ல, இனிமேதான்.
அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கேம்மா.
ஏங்க கூப்பிடுங்க வான்னு.
சும்மா இருடி, உன் வேலையை பாரு.
ஏங்க நீங்களாவது கேளுங்க ஐயாவை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு.
சும்மா இருக்க மாட்டியா லதா? நல்லா இருக்கீங்களா ஐயா? சரி சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன். பார்வதி, வேற ஏதாவது வேலை இருந்தா கூப்பிடு.
அவரை விடுங்க, அவருக்கு வேலை அதிகமாக இருக்கு, அதனால தான். நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வரலன்னு தமிழ் செல்வி ஒரே அழுக.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், எல்லாரும் கல்யாணத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரல, வருவாங்களா வரமாட்டாங்களான்னு ஒரே அழுக.
ஆமா ஆமா, அவ பயந்துருப்பா, எங்க நாங்க வராம இந்த கல்யாணம் நடந்துருமோன்னு. எங்களுக்கு அதானே இந்த கல்யாணத்தையே பண்றீங்க, அது அவளுக்கு தெரியும்ல, நாங்க எப்படி வராம இருப்போம்.
நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவர் ஏதோ ஒரு இதில் பேசிட்டு போகிறாருன்னே, நீங்கள் ஒன்றும் மனசில் வச்சுக்காதீங்க. என்ன இருந்தாலும் கோவம் இருக்கும்ல, அதுதான். இந்த கல்யாணத்தினால எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோன்னு எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நீங்கள் போய் தமிழ் செல்வியை பாருங்க.
அக்கா எங்க இருக்கா?
தோ அங்கே வலது புறம் ஒரு ரூம் இருக்குல்ல, மணமகள்னு, அந்த ரூம்குள்ளே தான் தமிழ் செல்வி இருக்கா, போய் பாரு.
ஐ சரி சரி, நான் அக்கா போய் பாக்குறேன். ஏய் இசை, இசை ஓடாத, மொல்லமா போ, இரு நாங்களும் வரோம். கல்யாணத்துல ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நாங்களும் பாக்குறோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை லதா, நீ வேற. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் ஆள் இருக்காங்க. நம்ம வந்தவங்களை வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சா போதும். நீ போய் தமிழ் செல்வியை பார்த்து பேசுக, அப்புறம் சாப்பிடுங்க, சரியா? முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுல்ல, அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க.
சரி சரி வாங்க, மச மச நிக்காம நம்ம பேத்திய பாப்போம். பாவம் நம்ம வரலன்னு துடிச்சிட்டு இருப்பா.
சரிம்மா, நாங்க போய் தமிழ் செல்வியை பாக்குறோம்.
சரி சரி, உள்ள போங்க போங்க போங்க. டேய் அதை அங்க வைக்காதீங்கடா, இருங்கடா வரேன்.
ஏங்க ஐயா சரியா பேசலன்னு கோவமா உங்களுக்கு?
நம்மள மதிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும் தான், தெரிஞ்சுதானே வந்தேன். என்ன பண்றது, தமிழுக்காக தான் வந்தேன். வா போவோம். இதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்க முடியுமா?
போதும்டா, இந்த அளவுக்கு பொறுமையா இருந்தா போதும் இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும். வா வா போலாம்.
ப்ளீட்ஸ்லாம் நல்லா வந்திருக்குக்கா. ஆ, நீங்க உட்காரும் போது மட்டும் அப்படியே மடிச்சு உட்காருங்க, அது கலையாம இருக்கும். இன்னும் ஆத்தாவையும் காணோம், அப்பா அப்பத்தா யாரையுமே காணுமே, வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியலையே. அக்கா ஓகேவாக்கா? ஆ சரிம்மா சரிம்மா. சரிக்கா நீங்க உட்காருங்க, இந்த நான் எல்லா திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு வந்துடுறேன். அடுத்த சாரி மாதம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்றேன்க்கா, ஓகேவா? ஆ சரிம்மா. ஷோ ஆண்டவா வந்துடணும் எல்லாரும். அக்கா ஈ இசை வந்துட்டியா? ஐயோ எனக்கு இப்பதானே நிம்மதியா இருக்கு. எப்படி வந்த? இப்பதான்க்கா வந்தோம். உன் கல்யாணத்துக்கு வராம இருப்போமா? எனக்கு கவலையா இருந்துச்சு தெரியுமா, நீங்களாம் வரலன்னு. ஆமா நீ மட்டும் வந்திருக்க, எங்கடி அப்பா? எல்லாரும் தான் வந்திருக்கோம், வராங்க. நிஜமா வாடி, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. Dress அழகா இருக்குடி. மாமா தான் எடுத்து கொடுத்துட்டு போனாரு. நல்லா இருக்குல்ல? நீயும் இந்த மனக்கோலத்துல சூப்பரா இருக்க, அழகா இருக்குக்கா. அப்படியாடி? சரிடி. ஐயோ உன்னெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. ஐயோ தமிழு ஆத்தா அப்பா அப்பத்தா வாங்க வாங்க வாங்க. அடி ஆத்தே, இது என் பேத்தியா? என் ஆத்தால பார்த்த மாதிரியே இருக்கே. எம்புட்டு அழகா இருக்கா பாருடி லதா. அப்படியே தங்க சிலையாட்டம் நகை நட்டெல்லாம் போட்டுட்டு ஜொலிக்கிறாளே என் பேத்தி. இதை பார்க்கலன்னா என் உயிர் ஆத்மா சாந்தி அடைச்சிருக்குமா? அப்பத்தா எப்படியோ வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அப்பத்தா இதை பார்க்க தானடி உயிரை கையில புடிச்சிட்டு இருந்தேன். எப்படி இருக்க? ஊருக்கண்ணே உன் மேலதாண்டி இருக்கும். தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. ஏங்க பாருங்க, நம்ம பொண்ணு நேத்து தான் குழந்தை பிறந்து கையில வாங்கின மாதிரி இருந்தது. இப்ப பாத்தீங்களா மனக்கோலத்துல எப்படி இருக்கான்னு. ஏ இசை, இந்த பையன் அங்க வைடி. அப்பா நீங்க வரலன்னா நான் கண்டிப்பா இங்க சந்தோஷமாவே இருந்திருக்க மாட்டேன்ப்பா.
ஏம்மா நல்ல நாளதுமா அழுகுற? உனக்காக தான் இந்த அப்பா எல்லா கௌரவத்தையும் மானத்தையும் விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறேன்.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களுக்கு நான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா.
சீச்சி, ஏமா அழுகுற? என் பின்ன பெத்து தாய்மா நீ, நீ அழுவக்கூடாது. கண்ணத்தோட நல்ல நாளதுமா அழுகக்கூடாது.
ஆமாண்டி, இன்னைக்கு உனக்கு நல்லது நடக்க போகுது. இப்ப கண்ணை கசக்கிட்டு இருக்கலாமா கண்ணத்தோட? இல்ல அப்பத்தா, இந்த நாளுக்காக நான் எம்பது நாள் ஏங்கி இருக்கே தெரியுமா? எங்க அப்பா என் கூட நிக்கணும், என் அப்பா கையை பிடிச்சிட்டு இந்த மணமேடையில ஏறணும்னு அம்புட்டு ஆசைப்பட்டிருக்கேன். இது நடக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சந்தோஷம் தான் படணும், அதுக்கே கண்ணை கசிட்டு இருக்க. மூளை கண்ணை தொட. ம் சரி.
ம், என்னை பெத்த ஆத்தா இனிமே எப்போதும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். சிரிச்ச முகமா வாழணும், சரியா?
ம் சரிப்பா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? போய் சாப்பிடுங்க வாங்க.
இருக்கட்டும்மா இருக்கட்டும், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்க.
வெளியே எல்லாரும் உங்களை நல்லா நடத்துனாங்களே, வாங்கன்னு கூப்பிட்டாங்களே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சம்மந்தி அம்மாவை பார்த்து பேசிட்டு தான் வரோம். நல்லா தான் பேசுனாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாமா அப்பாட்ட பேசினாரா?
அதெல்லாம் பேசுனாங்கம்மா, நீ அதையே நினைச்சிட்டு இருக்காத, கவலைப்படாத.
தமிழு, உனக்காக நகை நட்டுலாம் வாங்கிட்டு வந்திருக்கோண்டி. இதோ அந்த பையில இருக்குடி. நகையா? எதுக்கு எனக்கு? எப்படி வாங்குனீங்க? அடியே நீ என் பேத்திடி, உனக்கு செய்யாம விட்டுருவோமா?
உனக்கு இந்த வீட்டுல மதிப்பு மரியாதை கிடைக்க வேணாம், அதுக்காக தான் நீ வாங்கிட்டு வந்தோம். அந்த பையில நகைலாம் இருக்கு, எடுத்த அப்புறமா போட்டுக்கோ. நிஜமாவா அப்பத்தா, நீங்க இந்த விஷயத்துல அசிங்கப்பட்டுறீங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. உங்களால முடிஞ்சதை செஞ்சிருக்கீங்கல்ல, எனக்கு இது போதும். நான் இனிமே கௌரவமா சொல்லுவேன், எங்க ஆத்தா அப்பா வீட்டுல இருந்து எனக்கும் வந்திருக்கு சீருன்னு. சரிடி தமிழ், உன்னை நாங்க அப்படி விட்டுருவோமா? ஆ, கவலைப்படாத. ஏங்க மாப்பிள்ளையும் போய் பார்த்துட்டு வந்துருவாங்க ஒரு எட்டு.
ஆ நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, நான் தமிழ் கூட இருக்கேன்.
டேய் மாப்பிள்ளைய பார்க்க வாடானா மவ கூட இருக்கேங்கிற, வாடா. அவர் தப்பா நினைச்சுக்க மாட்டாரா? வா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். இது என்ன பழக்கம், உன் பொண்ணு எங்கேயும் போயிட மாட்டா, இங்கே தான் இருப்பா. வா போய் பார்த்துட்டு வருவோம். சரி நீங்களா போய் மாமா பார்த்துட்டு வாங்க, நான் அக்கா கூட இருக்கேன். அதான் இசை இருக்கால, வாங்க நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
சரிம்மா, இருமா, நான் போய் பாண்டி தம்பி பார்த்துட்டு வரேன்.
ம் சரிங்கப்பா. அக்கா அழகா இருக்க, சூப்பரா இருக்க. நீ மட்டும் என்னடி அழகா தான் இருக்க. தமிழே இசை பை பத்திரம், பையில நகை இருக்கு, சரியா? பத்திரமா பாத்துக்கோங்க. ஆ சரி அத்தா, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. அக்கா என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் உன் கல்யாணம்னு சொல்லியிருக்கேன், இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காளே. அப்படியா, வரட்டும் வரட்டும். அக்கா எனக்கு இது மாதிரி மேக்கப் பண்ணி விட சொல்லுக்கா. இரு இரு சொல்றேன், அந்த அக்கா வருவாங்க, பண்ணி விட சொல்றேன். பூ வச்சுக்கிறியா? ஆ வச்சுக்கிறேன்க்கா. ம் அழகா இருக்கா பூ. உனக்கு என்னடி அழகா இருக்கடி.
டேய் மாப்பிள்ள, இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கடா பெர்ஃப்யூம், அப்பதான் வாசனையா இருப்ப. டேய் டேய் போதும்டா, எவ்வளவுதான் அடிப்ப, வேணாம்டா வேணாம். டேய் மாப்பிள்ள, இன்னைக்கு நீ மாப்பிளடா, உன் மேல வாசனை சும்மா அள்ள வேணாமா? தங்கச்சி கிட்ட வந்தாவே வாசனை தூக்கணும்ல. நீ வேற சும்மா இருடா. ஐயா ஐயா சொல்லு கருப்பு, என்ன கருப்பு? அம்மா நீங்க தயாராயிட்டீங்களான்னு கேட்டாங்க, ரெடி ஆயிட்டீங்களா இல்லையா? கருப்பு என் மாப்பிள்ள எப்பயோ தயாராயிட்டான், எப்ப தாலி கட்டுவான் தாலி கட்டுவான்னு துடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியாயா? பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க, கூப்பிடுவாங்க. நீங்க தயாராயிட்டீங்களான்னு கேட்க தான் வந்தேன். சரி சரி, அப்ப போய் அம்மாட்ட சொல்லிடுறேன், மாப்பிள்ளை எப்போ தயாருன்னு, பொண்ணுக்காக வெயிட் பண்றான்னு. ஏ கருப்பு கருப்பு சும்மா இரு, அவன் சொல்றான்னு நான் அதெல்லாம் ரெடியா இருக்கேன்னு போய் சொல்லு, வேற எதுவும் சொல்லாத. சரி சரி, ரைட் ரைட், ரெடியா இருந்தா சரிதான். ஏன்டா நீ சும்மா இருக்க மாட்டியா? அவன் போய் அங்க ஏதாவது உளறி வைக்க போறான்டா. மாப்பிள்ள நான் என்ன பொய்யா சொன்னேன்? உண்மையை தானே சொன்னேன். டேய் மாப்பிள்ள, உங்க மாமனார் மாமியார்லாம் வந்திருக்காங்கடா, பேசு பேசு, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேன். ஆ சரிடா. மாமா அத்தை பாட்டி வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தோம் மாப்பிள்ள.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பாட்டி சாப்பிட்டீங்களா?
இல்லடா பேராண்டி, இப்பதான் வந்தோம், உன்னை பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடலான்னு இருந்தோம்.
மாமா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மாமா. மாமா அத்தை ஃபர்ஸ்ட் தமிழை போய் பாத்தீங்களா? அவ தான் நீங்க வரலன்னு ரொம்ப துடிச்சு போயிட்டா.
ஆமா மாப்பிள்ள, ஃபர்ஸ்ட் அவளை தான் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் தான் உங்களை பார்க்க வந்தோம்.
சரித்த, இம்பிட்டு நேரம் ஒரே புலம்பல், எங்க அம்மா அப்பாலாம் வரமாட்டாங்களோ என்னன்னு. இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே நிம்மதியா இருக்கு தெரியுமா? மாமா உங்க பொண்ணு உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா தெரியுமா? என் மேல வச்சதை விட உங்க மேலதான் அதிகமா வச்சிருக்கா. நீங்க மட்டும் வரலன்னா அவளை என்னால சமாளிச்சிருக்கவே முடியாது மாமா.
தெரியும் தம்பி, அவ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ எங்க வீட்டு செல்ல மகாலட்சுமி. அவளுக்காக என்ன வேணாலும் செய்வேன் தான். ஆனா இந்த விஷயத்துல கொஞ்சம் வீம்பா இருந்துட்டேன். இப்ப எல்லாம் சரியாயிடுச்சு.
இது போதும் மாமா, எங்களுக்கு வேற எதுவும் வேணாம். இந்த கல்யாணம் கூட எங்களுக்காக நடக்குதுன்னு யோசிக்கலாம். இல்லவே இல்லை, எந்த குடும்பமும் ஒன்று சேரணும், அவங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வரணும்னு நான் நினைச்சேன். அதனாலதான் மாமா.
சரிங்க தம்பி, எனக்கு புரியுது. என் தமிழ் செல்வியை நல்லா பாத்துக்கோங்க, அது போதும் எனக்கு.
அடே நீ சொல்ல வேண்டியதே இல்லடா, என் பேராண்டி அவளை நல்லா தான் பாத்துக்குவான், எனக்கு தெரியும்.
அப்படி சொல்லு பாட்டி.
மாப்பிள்ள, இதெல்லாம் பார்க்க எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இதே மாதிரி நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிடணும், அவ்வளோதான்.
கவலையே படாதீங்க அத்தை, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீங்க போய் சாப்பிடுங்க முதல்ல.
சரிங்க மாப்பிள்ள, நாங்க வரோம்.
ஆ சரிங்க மாமா, போய் முதல்ல சாப்பிடுங்க போங்க. மாமா அப்பா பேசினாரா?
ஆம், பேசினாருப்பா.
தம்பி அதெல்லாம் பேசினார் பேசினார் ஐயாவை பார்த்துட்டு தான் உள்ளே வந்தோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி நீங்கள் கிளம்புங்க, முகூர்த்தத்துக்கு லேட் ஆச்சு. வாங்குங்க, நம்ம வெளியே போய் உட்காந்துருக்கலாம் வாங்க. பேராண்டி சீக்கிரம் தயாராகு, என் பேத்தி தயாராயிட்டா.
சரிங்க பாட்டி, இருந்தாலும் உங்க பேத்தி அளவுக்கு என்னால ஆக முடியாதுல்ல.
அது என்னமோ நான் சொன்னா. சரி வாங்க வாங்க போவோம்.
இவங்க வந்ததெல்லாம் பார்த்து தமிழ் செல்வி நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருப்பா. இதே மாதிரி அவ சந்தோஷத்தோட அவ கழுத்துல நான் தாலி கட்டி நல்லபடியா அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டு போகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லதா கொண்டு வந்த நகைப்பையை யார் ரூமில் வைத்தார்? மறுபடியும் சொல்றேன், லதா கொண்டு வந்த நகைப்பையை யார் ரூமில் வைத்தாள்? எபிசோட ஃபுல்லா பார்த்துருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில உடனே அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.